வணக்கம் நண்பர்களே. 1956 வெளிவந்த படம் பராசக்தி. அதே பேரில் இப்போ ஒரு படம் சிவகார்த்திகேயன், நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்த படம். உதயநிதியோட நிறுவனம் தான் அந்த படத்தை தயாரிக்குது. அந்த படத்தின் கதை திருடப்பட்ட கதை அப்படின்னு அது ஒரு எழுத்தாளர் சங்கத்தில் புகார் பண்ணியிருக்கார். என்ன அது, அதை பற்றிய பதிவு தான் இது. சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. இந்த பராசக்தி திரைப்படத்தை எடுக்கிறது வந்து உதயநிதியினுடைய ரெட் ஜெயிண்ட் நிறுவனம் தான். ரெட் ஜெயிண்டோ இல்லை அவருக்கு அதனுடைய சார்பு நிறுவனமோ இதை ஒன்று தான் இதை எடுக்கிறாங்க. சிவகார்த்திகேயன் இதில் நடிக்கிறார். இடையில நிறைய குற்றச்சாட்டுகள் உண்டு இந்த படத்தை பற்றி. என்னென்னா, இந்த படத்துடைய ஷூட்டிங்கில் தான் துணை முதலமைச்சர் ரொம்ப உதயநிதி வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறாரு, அரசு பணிகளை துணை முதலமைச்சராக அவர் எந்த பணியுமே பார்க்கறதில்லை அப்படின்லாம் குற்றச்சாட்டு அடிக்கடி நம்ம சோசியல் மீடியாவில் வந்துச்சு. இந்த படம் எடுத்து முடிக்கப்பட்டு ஜனவரியில் வெளிவரப்போகுது. இப்போ இந்த கதைக்கு ஒருத்தர் உரிமை கோரி புகார் செய்திருக்கிறார். அவர் என்ன சொல்ல வர்றார், அவருடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அவர் கலைஞர் உயிரோடு இருக்கும்போது இந்த கோவையில் செம்மொழி மாநாடு நடத்துனாங்க இல்லையா, அந்த செம்மொழி மாநாடு நடக்கிற சமயத்தில் அவர் சொன்னது, அந்த எழுத்தாளர் சொன்னதாக அந்த செய்தி, ஒரு கதையை எழுதி நான் கொண்டு போய் கொடுத்தேன். செம்மொழி அப்படிங்கிற ஒரு கதை, ஒரு தலைப்பில் ஒரு கதையை எழுதி கலைஞர்கிட்ட கொடுத்தேன். இப்போ நான் செம்மொழி பூங்கா அந்த மாநாடு நடத்துகிற வேலையில் பிஸியாக இருக்கிறதுனால அப்புறம் பார்ப்போம்னு சொல்லி அவர் கொஞ்சம் டைம் கேட்டுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்டேருந்து ஒன்றும் பதில் வரல. யார்? கலைஞர் கருணாநிதிட்ட, முன்னாள் முதல்வர் கருணாநிதிட்ட இதை காட்டியிருக்காரு. இந்த கதாசிரியர் சொல்கிற வேலை, அவர் சொல்கிற விஷயம் இது. அப்போ அதை கொண்டு போய் காட்டினேன். அவர் அப்புறம் பார்க்கல, அப்புறம் இந்த மாநாடு விஷயமா இருக்கலாம், அப்புறம் பார்க்கலான்னு சொன்னார். நிறைய அது அவர் ஒரு டேரக்டர்கிட்ட கொடுக்க சொன்னார். அதுக்கப்புறம் நிறைய டேரக்டர்கிட்ட இதனோட காப்பி கொடுத்தேன். இப்போ இதே படம், இதே கதை, மன்னிக்கணும், இதே கதை சற்று ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சு எழுதின கதை அது. ஸோ அதை வந்து இவங்க டெவலப் பண்ணி பராசக்தின்னு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த கதாசிரியர் அந்த கதைக்கு உரிமை கோருகிறார். இப்படி திருடப்பட்ட கதைகளெல்லாம் எடுத்து திரைப்படம் எடுக்கிற அளவுக்கு உதயநிதியினுடைய சார்பு நிறுவனங்கள் இல்லை உதயநிதியோட நிறுவனங்கள்லாம் அவ்வளோ இருக்கா அப்படின்னு தெரியல. ஒன்று. இரண்டாவதாக, சமீப காலங்களாக கதை திருட்டு என்பது வெகுவாகவே நடக்கிறது. பராசக்தி விஷயத்தில் இந்த கதை திருட்டு நடந்திருக்கிறதா? ஏன்னா இதில் கருணாநிதி குடும்பம் தான் அதிகமாக விமர்சிக்கப்படுது. காரணம், இது முதலில் சொல்லப்பட்ட இடம் மறைந்த முதல்வர் கருணாநிதி. இரண்டாவதாக இந்த படத்தை இப்போது எடுத்துக்கொண்டிருப்பவர் அவருடைய பேரன். என்ன நடக்கிறது பராசக்தி திரைப்பட கதை விவகாரத்தில்? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.